என்னுடைய ரத்த விருத்திக்கும் உடலில் உள்ள கழிவுகள் கெட்ட கழிவுகளை அகற்றுறதுக்கும் குருபாக குரு வைத்திய உணவே மருந்தாக. இப்போ இங்கே பாருங்க, கொள்ளு பருப்பு கடைஞ்சிருக்கிறதுங்க. இது கூட தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டுற போகிறேனுங்க. அதுக்கப்புறம் இதிலிருந்து வடித்த ரசத்தையும் ஊற்றி சாப்பிட போகிறேனுங்க. அது மட்டும் இல்லைங்க, இதுக்கு காலையில் ஆரோக்கியமான வாழ்வுக்கான ஆயிரத்தி இரநூறு மூச்சுக்கள் செஞ்சு, எலும்பு மஞ்சைகளுக்கான ஒர்க் அவுட் செஞ்சு, சதை இருக்க பயிற்சி செஞ்சுட்டு இப்போ நான் இதையே எடுத்துக்கிறேனுங்க. இதனோட செய்முறையெல்லாம் உங்களுக்கு முந்தைய பகுதியில் செஞ்சு போட்டிருக்கிறேனுங்க. அது வரைக்கும் பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இது எங்களுடைய பதிமூணு வருட ஆராய்ச்சியில் பயன்படுத்தி பலன் பெற்றுட்டு தான் உங்களுக்கு சொல்கிறோமுங்க. உலக மக்களாகிய நீங்களும் பலன் பெறணும்னு ஒரு பொதுநல நோக்கோட உங்கள் முன்னாடி வைக்கிறேனுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய cooking tips, health tips, beauty tips, குருபாக குரு வைத்திய உணவே மருந்தாக எப்படி தயாரிக்கிறதுன்னு பவுன் புட்ஸின் பாரம்பரிய முறையிலையும் குரு வித்தை குரு வைத்திய வாழ்வியலை ஒருங்கிணைஞ்சு அமைச்சுக்கிறதுன்னு Poun Amma நான் உங்களுக்கு அடுத்தடுத்து சொல்லித்தர போகிறேனுங்க. அதற்கு நீங்கள் பவுனம்மாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நாலு பேர்த்தோட ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் Poun Amma, உங்கள் ஜெம்சி குருவுடன். நன்றி, வணக்கம்.